மூத்த மென் பொறியாளர்கள் பணிநீக்கம் செய்யப்பட்டு வருவதை தடுக்க கோரி சமரச பேச்சுவார்த்தையை நடத்தாமல் தொழில்துறை அலைக்கழிப்பதாக மென் பொறியாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தனியார் மென்பொருள் நிறுவனமான காக்னிசன்ட் நிறுவனத்தில் இருபத்தி ஐந்தாயிரம் மூத்த மென் பொறியாளர்களை திறமையின்மை என கூறி பணி நீக்கம் செய்ய திட்டமிட்டுள்ளது. இதில் chennai யில் மட்டும் இரண்டாயிரம் பேர் திடீரென வேலை இழக்கும் சூழல் உள்ளதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து chennai மாவட்ட தொழில்துறை ஆணையரிடம் பொறியாளர்கள் கூட்டமைப்பினர் முறையிட்டு மனு அளித்தனர். இதனால் மென்பொருள் நிறுவனம் சார்பிலும் பாதிக்கப்பட்ட மென்பொறியாளர்களும் இன்று இரண்டாம் கட்ட சமரச பேச்சுவார்த்தைக்கு தொழில்துறை துணை ஆணையர் நடத்துவதாக இருந்தது. ஆனால் எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தாமல் அலைக்கழிப்பு செய்வதாக பேச்சுவார்த்தைக்கு வந்த மென்பொறியாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தொழில்துறை ஆணையத்தின் இந்த போக்கை அரசு தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பாதிக்கப்படக்கூடியவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எட்டு வருஷம் பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கிறவங்க, முப்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, எல்லாருக்கும் குழந்தைகள், அவங்களுடைய படிப்பு, அவங்களுடைய வீட்டு வாடகை, அவங்களுடைய இப்போ எல்லாமே இந்த ஊதியத்தையும் அவங்க குடும்பம் எல்லாமே இந்த சம்பளத்தை நம்பி தான் இருக்கிறாங்க. திடீர்னு வந்து வேலை இல்லை அப்படிங்கிறப்ப அவங்க நாங்கள் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் நாங்கள் இருக்கிறோம்.